இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் எட்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித டொமினிக் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த டொமினிக்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் தனக்கு பதினாறாவது வயது நடக்கும்போது புனித அகஸ்டின் சபையில் சேர்ந்தார். பின்னர் பலேன்சியா என்ற நகரில் இறையியல் கற்றார். ஓஸ்மா நகரில் பணிபுரிந்த மறைப்பணியாளர்களுடன் சேர்ந்து மறைப்பணியாற்றினார். திருத்தந்தை மூன்றாம் இன்னோசன்ட் அவர்களால் அல்பிஜென்சியா மக்களுக்கு எதிராக போராட அனுப்பப்பட்டார். அம்மக்களை தம் மறையுரையாலும் வாழ்வாலும் மனமாற்றினார். இப்பணியை தொடர்ந்து செய்ய தம்மோடு சில தோழர்களை இணைத்து போதகர்களின் சபை என்ற சபையை நிறுவினார். இவர் துறவிகள் சிலரை தன்னுடன் அழைத்து கொண்டு ஊர் ஊராக சென்று போதித்தார். தான் தொடங்கிய சபையில் ஜெப வாழ்வு, இறைவார்த்தையின் வழி வாழ்தல், இறைவனோடு இணைந்து செயல்படுதல் என்பவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்து வாழ வற்புறுத்தினார். தாங்கள் வாழும் இவ்வாழ்வை மக்களிடையே செயல்படுத்த தூண்டினார். இறை அருள் சாதனங்களை மக்கள் பெற்று இறைவனோடு இணையவும் இறைவனை தங்களில் வாழ்வில் கண்டுணரவும் வேண்டுமென்பதால் டொமினிக் இரவும் பகலும் அயராது உழைத்தார். மக்களின் பாவங்களை மன்னிக்க அன்னை மரியாயிடம் இடைவிடாமல் இறைவேண்டல் செய்தார். இவ்வாறு இறைவார்த்தையை இவ்வுலகில் பரப்ப அயராது உழைத்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் இப்புனிதரின் பாதையில் நாமும் சென்று எல்லாம் வல்ல இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ வரம் தருள வேண்டும் என்று இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.